உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஜஸ்ட் லைக் that நம்ம சும்மா அந்த கிளாஸ் நடத்த மாட்டோம். ஸோ லிமிடெட் சீட்ஸ் தான் நம்ம பண்ணுறோம். ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி. இது ஏங்கிறது போன வருஷம் வந்து யாரெல்லாம் வந்து இந்த ஹோட்டலில் கலந்துட்டிங்களோ அவங்க கீழேயும் கமெண்ட் பண்ணலாம். ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அந்த ஸ்பெஷல் டே என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் தான் இந்த ஆண்டும் ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வந்து நம்ம நம்ம வந்து ஆக்சுவலாக இந்த தடவை வந்து நம்ம சென்னையில் வச்சு ஒரு ஒரு இதுக்கில் வச்சு ஒன்றும் இல்லை ஸ்டார் ஹோட்டலில் வச்சு நம்ம வந்து பிளான் பண்ணுறோம். அப்படிங்கும்போது அந்த வென்யூ மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படிங்கும்போது இது என்ன, இது எது சம்மந்தமான பயிற்சியாக இருக்கும் அப்படின்னா செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பயிற்சி, சரிங்களா? நான் வந்து பாருங்கள், உங்களுக்கு I'm I'm a very practical person, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, நீங்கள் இதை வந்தீங்கன்னா அப்படியே ஈர்த்து அப்படியே கொடுத்துடலாம், அதெல்லாம் இல்லை, சரிங்களா? யதார்த்தமாக உங்களுடைய சுயஜாதகத்தை படி நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி திங்ஸ் தான் ஒத்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருந்தோம்னா அது இன்னொருத்தவங்களுக்கு இருக்காது, சரிங்களா? அந்த மாதிரி தான். அதனால நீங்கள் புக் பண்ணும்போது நீங்கள் அந்த ஸ்லாட் நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது வந்து காலையிலேருந்து that is like evening வரைக்கும் இருக்குங்க. அப்போ ஈவினிங் வரைக்கும் இருக்குன்னா I will not waste my time, I will not waste your money also. உங்களோட பணத்தையோ உங்களுடைய நேரத்தையோ நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய that is like என்ன இது கொடுக்குறீங்களோ அதோட ரெண்டு மடங்கு மூணு மடங்குக்குள்ள விஷயங்களுக்கு மேலே ஞானத்தையும் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். இது வந்து என்ன இருக்கும்னா செல்வத்தை எப்படி ஈர்க்கிறது, அதே மாதிரி நம்மளோட மைண்ட் செட் எந்த லெவலில் இருக்கணும், அதுக்குள்ள மந்திரங்கள் என்ன, அதுக்குள்ள யந்திரங்கள் என்ன, அதுக்குள்ள பயிற்சிகள் என்னென்ன பயிற்சிகள் நம்ம செஞ்சுக்கணும், இந்த பயிற்சிகளை நம்ம செஞ்சுக்கும் போது அடுத்த நிலை முன்னேற்றங்கள் எப்படி எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இந்த பயிற்சிக்கு போன ஆண்டு ஒருவேளை நீங்கள் இதில் கலந்துருக்கக்கூடிய எனது அன்பான இவங்க இருந்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா, இந்த ஆண்டு நீங்கள் வரும்போது இதில் என்ன இதில் இருக்கோ that is like fees structure கொடுக்குறோமோ அதில் நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தா போதும் நண்பர்களே. அதே மாதிரி இதில் என்ன அடிஷ்னல் திங்ஸ் என்னென்னா, உங்களுடைய ஐந்து வயதிலிருந்து ஒம்பது வயது இருக்கக்கூடிய செல்ல குழந்தைகள் யாராக இருந்தாலும் இவங்களுக்கு அப்சல்யூட்லி ஃப்ரீங்க, சரிங்களா? அதனால ஏன் அந்த அவங்கள மட்டும் நான் எப்பயுமே நான் சொல்லிகிட்டே இருக்கேன்னா, இன்னைக்கு நிறைய வந்து சொல்லித்தர வேண்டியது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டு செல்ல பிள்ளைங்களுக்கு தான், சரியா? அப்போ இந்த சின்ன வயசுல நிறைய விஷயங்களை அவங்க கற்றுண்டாங்க, க்ரூம் ஆயிட்டாங்கன்னா தான் அவங்க வளர்ந்து வரக்கூடிய காலங்களில் நல்ல விஷயங்களும் நிறைய தெரிஞ்சுப்பாங்கன்றதுனால தான் எப்பயுமே அந்த குட்டீஸ்க்கு மட்டும் நம்ம ஸ்பெஷல் இதாக நம்ம கொடுத்துட்டே இருக்கிறதுக்கான காரணமும் அதுதான். அதனால நீங்கள் தாராளமாக அப்படி உங்கள் வீட்டில் செல்ல பிள்ளைகள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அப்படிங்கும் போது ஃபேமிலின்னு நான் மீன் பண்ணுறது வந்து ஒரு நபருக்குன்றது நீங்கள் அப்படிங்கும்போது உங்கள் குழந்தை இருந்தால் குழந்தையோடு வரலாம். அது ஒரு நல்ல இடத்துல தான் நம்ம சென்னையில் வச்சு பண்ண போகிறோம் நண்பர்களே. தேவைப்படிய தேவைப்படக்கூடிய அன்பர்கள் வந்து அந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு அதுக்குள்ள ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அதே மாதிரி என்னென்ன அப்படிங்கிறதெல்லாமும் அந்த கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா டெஃபினட்டாக அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க நண்பர்களே.
ஸோ இது வரைக்கும் நிறைய வகுப்புகள் நீங்க எடுத்திருப்பீங்க. அவங்க வரும்போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? இந்த வகுப்புக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பாங்க, எப்படி அவங்க உணர்றாங்க சார்?
ம் அதாவது முன்னாடி நான் சில கம்பெனி பேர்லாம் சொல்ல விரும்பலை. அதில் இருக்கக்கூடிய பெரிய லெவல் பொசிஷனில் இருக்கவங்கலாம் ரொம்ப என்னோடய ஃபாலோயர்ஸாக இருக்கும்போது பெரிய லெவலில் மாசாக நடத்திட்டு இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா I was not happy. ஏன்னா அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் போய் ஒரு ஒரு ஸ்பீக்கராக போகும்போது I may get a good மணிங்க, நிறைய காசு சம்பாதிச்சுட்டு அந்த ஒரு டேயில் வந்துடுவோம். அதனாலேயே நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம். ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு ஒன் டு ஒன் செஷன்ஸ் தான் பண்ணோம். பட் அந்த January sorry June twenty first அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷல் டேவாக நம்ம கருதக்கூடிய நாளாக இருக்கிறதுனால அது வந்து அந்த நாளில் வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கிளாஸ் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். அப்படிங்கும்போது போன தடவை பண்ணக்கூடிய அமைப்பில் எனக்கு ஆச்சரியமாக இருந்த விஷயம் என்னென்னா, பாதி பேருக்கு நான் என்ன சொல்கிறது, தமிழில் பேசுகிறத அவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருந்தாலும் பாம்பேலேருந்து அவ்வளோ பேர் பேட்சாக புக் பண்ணியிருந்தீங்க. அது ட்ரிச்சியில் நம்ம பண்ணியிருந்தோம். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, தமிழே தெரியாது. But they want to just listen to me, அதுக்காகவே வந்தாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இன்னும் நம்ம கான்டாக்டில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த மைண்ட் செட் வந்துடுது அவங்களுக்கு, அந்த ஓனர்ஸ் மைண்ட் செட் வந்துடுது. நம்மள்கிட்ட வரக்கூடிய அமைப்பில் வரும்போது மித்ததெல்லாம் இல்லை, நமக்கு இது கிடையாது, இதுதான் நமக்கு, இது மூலமாக தான் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு என்லைட்மெண்ட் கிடைக்குது. அந்த என்லைட்மெண்ட் கிடைக்கும் போது அவங்களும் நல்லா இருக்காங்க. சும்மா அந்த என்ன சொல்கிறது, இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி மாயையை காட்டுற இடங்களை விட இங்கே நீங்கள் வரும்போது உங்களுக்கு என்ன இருக்கும், யதார்த்தம் இருக்கும். இப்படி போனால் இதுக்கு இதோட ரிசல்ட் இதுதான் வரும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஒரு விஷயம் நீங்கள் ஸ்ட்ராங்காக உணர்ந்துட்டு வெளியே வருவீங்க. Life is very short. நீங்கள் என்ன டயத்தில் என்ன விஷயங்கள் செய்தால் அடுத்த நிலைக்கு முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். இப்போ எனக்கு வயசு ஃபார்ட்டி ஒன், சரிங்களா? In case if I'm going to live for another forty years, சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்னா forty five into three sixty five days தான் பண்ணுமே ஒழிஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷம்னு கணக்கு பார்த்துட்டு இருந்தோம்னா அப்படி இல்லை. அதையே இன்டூ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போட்டிங்கன்னா லைஃப் is very short பாருங்கள். அப்போ இந்த நம்ம பிறந்த காலத்தில் என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும், எந்தெந்த டயத்தில் பண்ணணுங்கிற ஒரு க்ரூமிங்குள்ளே நம்ம போயிடும்போது அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லி அந்த சில விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் கிடச்சின்னு இருக்கு, என்னோட அன்பான ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்குதுங்கிறது தான் அனுபவபூர்வமான உண்மை.